கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாய் இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தெய்வ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேறப்பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு 9/11/2025 ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி சரியாக ஒரு 8:45 மணிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அன்பானவர்களே, இன்னைக்கு ராத்திரி அப்படியே காற்று ரொம்ப அடிச்சிட்டு இருக்குது. ஒரு 7 மணிலேருந்து காற்று ரொம்ப அடிக்குது. காற்று ரொம்ப அடிக்கிறதுனால எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா மேலே அந்த ஓடு அதெல்லாம் நான் சும்மா தான் மேலே தூக்கி வச்சுருக்கேன். மேலே ஹாலோ பிளாக் கல் தூக்கி வச்சுருக்கேன். நட்டு போல்ட்டுலாம் போட்டு முறுக்கலை, கிளாம்பெலாம் போட்டு முறுக்கலை. ஏற்கனவே 2 தடவை அந்த ஓடை தூக்கி மலர்த்திட்டு காற்று 2 ஓடு கீறல் விட்டுருச்சு. 2 ஓடு முக்கிலெல்லாம் உடஞ்சிருச்சு. தூக்கி மேலே ஓட்டுக்கு மேலே தான் போட்டுட்டு, சரியா கீழே விழுந்துருந்துன்னா எல்லாம் நொறுங்கி போயிருக்கோம். கர்த்தருடைய கிருபை கீழே விழலை. 2 தடவையும் அதை சரியாக தூக்கி வைக்கிறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். சரிங்களா? அதை காற்று நவுத்தி வச்சுட்டுனா கூட என்னால் தூக்கி வைக்க முடியாது. அதனால் நான் ரொம்ப பயந்துக்கிட்டே தான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆண்டவரே, காற்று மட்டும் இல்லாமல் இருக்க பண்ணுங்கப்பா, அப்படி தான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தயவுசெய்து நீங்களும் எனக்காக ஜெபம் பண்ணுங்க. சரிங்களா? உங்களால் உதவி பண்ண முடியலைனாலும் எனக்காக ஜெபம் பண்ணுங்க. ரொம்ப காற்று, பெரிய காற்று அடிக்கக்கூடாது அப்படின்ட்டு. தூக்கி போட்டுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அதோட காற்று மழையும் பெஞ்சினாலும் நான் ஃபுல்லாக உள்ளே நனைஞ்சிட்டு தான் இருப்பேன். நான் படுத்திருக்கிற கட்டில் நனைஞ்சிரும், போர்வை நனைஞ்சிரும், தலைகாணி நனைஞ்சிருவேன், நானும் நனைஞ்சிருவேன். காற்றடிக்காமல் மழை பெஞ்சினா தான் எனக்கு கொஞ்சம் சேஃப்டி. அதனால் காற்றடிக்காமல் இருக்கணும்னு கொஞ்சம் எனக்காக ஜெபம் பண்ணுங்க அன்பான தெய்வ பிள்ளைகளே. அதோடு கூட இந்த கர்த்தருடைய கிருபையினால் தேவனால் ஏவப்பட்ட ஒரு தெய்வ பிள்ளையின் மூலமாக அவருடைய உறவினர்கள் மூலமாக இந்த கிறிஸ்துவின் கூடாரத்தை, அதாவது ஒரு புதிய வீட்டை கட்டுவதற்கு கர்த்தர் கிருபை பாராட்டி கொண்டிருக்கிறார். சரிங்களா? ஆமாம். மேலே வந்து இந்த கூலிங் ஷீட் போட்டு, அப்புறம் இரும்பு பைப்புலாம் நாட்டி அதை கட்டி, அதுக்கப்புறம் சுற்றி கட்டி, ஜன்னல் வச்சு, கதவு போட்டு, டாய்லெட் பாத்ரூம் வச்சு, அந்த அளவுக்கு கட்டி வரக்கூடிய விதத்தில் சுற்றுக்கட்டு வேலையெல்லாம் முடிஞ்சு, அன்பானவர்களே, பூசியா வெளியெல்லாம் பூசியாச்சு, உள்ளே பூச வேண்டியது இருக்குது, தளம் போட வேண்டியது இருக்குது. அப்புறம் டாய்லெட் பாத்ரூம் வேலை, செப்டிக் டேங்கு, மற்ற வேலையெல்லாம் இருக்குது. வயரிங் பண்ண வேண்டிய வேலை இருக்குது, கரண்ட் எடுக்க வேண்டிய வேலை இருக்குது. அன்பானவர்களே, ஜெபம் பண்ணிக்கோங்களேன், தயவுசெய்து ஜெபம் பண்ணுங்களேன். ஆண்டவரே இந்த வேலையை சீக்கிரமாக முடிச்சு கொடுங்கன்ட்டு. சரிங்களா? அந்த கூடாரம் வேலை முடிஞ்சு நான் அந்த கூடாரத்துக்கு போயிட்டோம்னா எனக்கு பயம் இல்லை, எனக்கு பயம் இல்லை. அன்பானவர்களே, தயவுசெய்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே இந்த கூடாரத்தின் வேலைகளை தடை இல்லாமல், பொருளாதார கஷ்டம் இல்லாமல் சீக்கிரமாக எல்லா வசதிகளோடும் செய்து முடித்து கொடுத்து மின்சார வசதி ஏற்படுத்தி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதாவது அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளில் நாம் வாசிக்கும்போது பேதுரு சிறைச்சாலையில் இருக்கிறார். சரிங்களா? சிறைச்சாலையில் உள்ளே போட்டாச்சு. சரிங்களா? அவர் இனி நம்ம வாழ்க்கை எப்படியோ அப்படின்னு நினச்சிட்டு இப்படி தான் என்ன மாதிரி தான் இருந்திருப்பார், என்ன மாதிரி தான் ரொம்ப வேதனையில் இருந்திருப்பார் சிறைச்சாலையில். ஆனால் சிறைச்சாலையில் இருந்த பேதுருவுக்காக வீடுகளில் ஜெபம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரிங்களா? ஆமாம், ஒரு வீட்டில் பேதுருவுக்காக ஜெபம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, சிறைச்சாலையில் இருக்கிற பேதுருவுக்காக. நடுராத்திரியில் தேவதூதன் வந்து இறங்கி வந்து சிறைச்சாலை கதவுகளை திறந்து பேதுருவை வெளியே கொண்டு வந்தது நீங்கள் எல்லாரும் அறிந்த ஒரு காரியம்தான். பரிசுத்த வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதனால் நீங்கள் இந்த ஊழியத்துக்காக எனக்காக பண்ணுற ஜெபத்துக்கு உடனே பதில் இருக்கும், உடனே பதில் இருக்கும். கர்த்தர், நீங்கள், நான் ஏற்கனவே ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தேன் வாட்ஸ்அப்பில், ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி. அதை போட்டு கொஞ்ச நேரத்தில் நான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். இப்போ காற்று அந்த அளவுக்கு இல்லை. சரிங்களா? காற்று அந்த அளவுக்கு இல்லை. நீங்களே பார்க்கலாம், அந்த சத்தம்லாம் உங்களுக்கு கேட்கல.
அந்த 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 வாட்ஸ்அப் மெசேஜை பார்த்துட்டு ஒரு சிலர் ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. உங்கள் ஜெபத்துக்கு உடனே பதில் கிடச்சிருக்கு. அதனால தான் நான் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். சரிங்களா? அந்த கிறிஸ்துவின் கூடாரத்தின் பணிகள் எல்லாம் செப்டிக் டேங்க் வசதியோட, மின்சார வசதியோட, டாய்லெட் பாத்ரூம் வசதியோட, அப்புறம் போர் போட்டு தண்ணீர் வசதி ஏற்படுத்தணும். அந்த எல்லா வசதியோடு கூட கட்டி முடிக்க, சீக்கிரமாக கட்டி முடிக்கப்பட நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. உங்களால் பொருளாதார உதவி செய்ய முடியாவிட்டாலும் நீங்கள் ஜெபமாவது பண்ணுங்கள். கர்த்தர் நிச்சயமாக கேட்பார். அதோடு கூட இதுக்கு அப்ரூவல் கிடைக்கணும். நேற்று ஒரு என்ஜினியரை பார்த்து டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி சாயங்காலம் போல் வருவேன் அப்படின்னு சொன்னாங்க, வரல. சரிங்களா? வந்து பார்த்து அவங்க ஒரு என்னது பிளான் அது போட்டு கொடுத்தாங்கன்னா அதை கொண்டு போய் நான் பஞ்சாயத்து ஆஃபீஸில் கொடுத்து அப்ரூவலுக்கு அப்ளை பண்ணலாம். அப்ரூவல் வாங்கிட்டால் பிரச்சனை இருக்காது. ஆகவே அப்ரூவல் கிடைக்க ஜெபம் பண்ணுங்க. அப்புறம் இந்த Kingdom of Christian Earth Mission Trust பேரில் FCRA account Delhi SBI பிரான்ச்சில் அக்கௌண்ட் கிடைக்கிறதுக்கு ஜெபம் பண்ணுங்க. சரிங்களா? அதுலேயும் நடைமுறை சிக்கல் இருக்குது. சரிங்களா? அதுக்கு ஜெபம் பண்ணுங்க. குறிப்பாக இந்த கிறிஸ்துவின் ராஜ்யம் ஊழியத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆமாம், தயவுசெய்து ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் ஜெபம் பண்ணால் நிச்சயமாக உங்கள் ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும். நான் இப்போ சொல்லி கொஞ்ச நேரத்தில் ஒரு காமன் நேரத்துக்குள்ளே இப்போ காற்றுலாம் அமர்ந்துட்டு அன்பானவர்களே, அந்த தைரியத்தில் தான் நான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். ஆகவே நீங்கள் எல்லோரும் ஜெபம் பண்ணுங்க இதுக்காக. அதுக்கு உதவி செய்த பிரயாசப்பட்ட அவர்களுக்காகவும் நீங்கள் எல்லோரும் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்னு. அன்பானவர்களே, கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.